சேஷநாகத்தின் துணைவியான நாகலட்சுமி சத்தியயுகத்தில் குஷஸ்தலி என்ற ராஜ்யத்தின் யாதவ குல மன்னனாக இருந்த ககுத்மியின் மகளாக பிறந்தார். ககுத்மி அவர் மகளுக்கு ரேவதி என பெயர் வைத்து வளர்த்தார். ரேவதி மிகவும் அழகாகவும் அதிபுத்திசாலியாகவும் நடனம் மற்றும் இசையில் மிகவும் திறமை வாய்ந்தவளாகவும் இருந்தாள். தன் மகள் ரேவதியின் மீது அளவற்ற அன்பை வைத்திருந்த ககுத்மி ரேவதிக்கு திருமண வயது வந்ததும் அவளுக்கு மணம் முடிக்க முடிவு செய்து வரன்களை தேடினார். ஆனால் அவள் சேஷநாகத்தின் துணைவி என்பதாலும் ரேவதி மனித அவதாரம் எடுத்தபோது சேஷநாகம் மனித அவதாரம் எடுக்காததாலும் ரேவதிக்கு நிகரான வரன் அமையவில்லை. அதனால் ககுத்மியின் பார்வையில் அவர் மகளுக்கு தகுதியானவராக யாரும் தெரியவில்லை. இதனால் பிரம்மாவிடம் தன் மகளுக்கு தகுதியான ஒரு மணமகனை தேர்ந்தெடுக்க சொல்லி வேண்டுதல் வைப்பதற்காக பிரம்மலோகத்திற்கு தன் மகள் ரேவதியை அழைத்து கொண்டு சென்றார். ககுத்மி பிரம்மலோகம் சென்றிருந்த நேரத்தில் பிரம்மதேவர் கந்தர்வர்கள் நடத்திய இசை நிகழ்ச்சியை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தார். அதனால் பிரம்மதேவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என முடிவு செய்து நிகழ்ச்சி முடியும் வரை பொறுமையாக காத்து கொண்டிருந்தார்கள் ககுத்மியும் ரேவதியும். ககுத்மியும் ரேவதியும் பிரம்மலோகம் வந்து 27 நிமிடங்கள் கழிந்து இசை நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு கந்தர்வர்கள் பிரம்மலோகத்தை விட்டு வெளியே சென்றதும் பிரம்மாவை சந்தித்த ககுத்மி பிரம்மாவை பணிவுடன் தலைவணங்கி தன் கோரிக்கையை பிரம்மாவின் முன்வைத்து அவரிடம் இருக்கும் சில மணமகன்கள் விவரத்தை சொல்லி தன் மகளுக்கு தகுதியான ஒரு வரனை தேர்ந்தெடுத்து தர சொல்லி பிரம்மாவிடம் கேட்டார். ககுத்மியின் கோரிக்கையை கேட்ட பிரம்மதேவர் வாய்விட்டு சிரித்து விட்டார். பிரம்மாவின் சிரிப்பிற்கு அர்த்தம் புரியாத ககுத்மி பிரம்மாவிடம் தான் ஏதேனும் தவறாக பேசிவிட்டோமோ என்ற குழப்பத்தில் நின்று கொண்டிருந்தார். ககுத்மியின் முகத்தில் இருந்த குழப்பத்தை புரிந்து கொண்ட பிரம்மதேவர் ககுத்மியிடம், காலம் ஒவ்வொரு உலகத்திற்கும் மாறுபட்டு சுழன்று கொண்டிருக்கும். பிரம்மலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் இடையில் இருக்கும் கால மாறுபாடு ஒரு சதுர்யுகம். பிரம்மலோகத்தில் ஒரு நிமிடம் முடிந்தால் பூலோகத்தில் ஒரு சதுர்யுகம் முடிந்திருக்கும் என்று சொன்னார். அதை கேட்ட ககுத்மி அதிர்ந்து போனார். ஏனென்றால் ஒரு சதுர்யுகம் என்பது 43,20,000 வருடமாகும். ககுத்மியும் ரேவதியும் பிரம்மலோகத்திற்கு வந்து 27 நிமிடங்கள் முடிந்துவிட்டது. அவர்கள் இருவரும் இப்போது 27 சதுர்யுகங்களை கடந்து 12 கோடி வருடங்கள் முடிந்து இருக்கும். அதிர்ச்சியில் இருந்த ககுத்மியிடம், இப்பொழுது நீ பூலோகத்திற்கு சென்றால் அங்கே சத்தியயுகம் திரேத்த யுகம் என 2 யுகம் முடிந்து துவாபர யுகம் பிறந்து அந்த துவாபர யுகமும் தன் முடிவை நெருங்கி கொண்டிருக்கிறது. கலியுகம் நெருங்கி கொண்டிருக்கிறது. சத்தியயுகத்தில் இருந்த உன் குஷஸ்தலி ராஜ்யம் இப்போது துவாபர யுகத்தில் துவாரகா ராஜ்யமாக இருக்கிறது. அங்கே இருந்த உன் மனைவி, மற்ற குழந்தைகள், நாடு, ராஜ்யம், மந்திரிகள், சேவகர்கள், நீ சேர்த்து வைத்த உன் சொத்து, புதையல் என அனைத்தும் அழிந்து விட்டது என்றார். பிரம்மர் சொல்லியதை கேட்டு திகைப்பில் இருந்த ககுத்மி தன் இயல்பு நிலைக்கு திரும்பி பிரம்மதேவரிடம், இனி பூலோகத்தில் என் மகளின் வாழ்க்கை என்னவாகும்? இப்படி கோடிக்கணக்கில் வயதில் முதிர்ந்த பெண்ணை யார் திருமணம் செய்து கொள்வார்கள் என தவிப்புடன் கேட்டார். அதற்கு பிரம்மர் ககுத்மியிடம், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் துவாபர யுகத்தில் விஷ்ணு பகவான் கிருஷ்ணாவதாரம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உன் மகள் ரேவதிக்கு கிருஷ்ணரும் அவரின் அண்ணனாக பிறந்திருக்கும் பலராமரும் தான் சரியான வரனாக இருப்பார்கள். நீ அங்கே சென்று அவர்களிடம் கேள் என்று சொன்னார். ககுத்மியும் ரேவதியும் துவாரகாவின் அரண்மனையில் இருக்கும் நந்தவனத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கே அமர்ந்து கொண்டிருந்த கிருஷ்ணரும் பலராமரும் ககுத்மியையும் ரேவதியையும் வியப்பாக பார்த்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் யுகங்கள் மாற மாற மனிதர்களின் உருவங்களும் மாறுபட்டு கொண்டிருக்கும். நடந்து கொண்டிருக்கும் யுகத்தில் இருக்கும் மனிதர்களை விட அதற்கு முன் நடந்த யுகத்தில் இருந்த மனிதர்கள் உயரமானவர்களாக இருப்பார்கள். ககுத்மி தன்னை பற்றியும் தன் மகள் ரேவதியை பற்றிய விவரங்களையும் பலராமரிடம் சொல்லி தன் மகளை திருமணம் செய்து கொள்ளுமாறு அவரிடம் கோரிக்கை வைத்தார். ககுத்மி சொல்லியதை கேட்ட பலராமர் ரேவதியை மணந்து கொள்ள சம்மதித்து ரேவதி கிருஷ்ணரும் பலராமரும் பிறந்த துவாபர யுகத்திற்கு 2 யுகங்கள் முந்திய சத்திய யுகத்தில் பிறந்தவள் என்பதால் கிருஷ்ணர் பலராமரை விட மிகவும் உயரமாக இருந்தாள். ரேவதி தன்னை விட மிகவும் உயரமாக இருந்ததால் பலராமர் தன் ஏர்கலப்பையை ரேவதியின் தோள் மீது வைத்து அழுத்தி தன் உயரத்திற்கு சரியான அளவிற்கு ரேவதியின் உயரத்தை கொண்டு வந்து அவளை திருமணம் செய்து கொண்டு அவளுடன் வாழ்ந்தார். பலராமருக்கும் ரேவதிக்கும் திருமணமாகி அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையின் அடையாளமாக நிஷதா, உல்முகா என்ற 2 மகன்களும் சசிரேகா என்ற ஒரு மகளும் என 3 குழந்தைகள் பிறந்தனர். பலராமரின் 2 மகன்களும் யாதவ குலத்திற்குள் ஏற்பட்ட கலவரத்தில் கொல்லப்பட்டனர். கிருஷ்ணர் இறந்ததும் பலராமர் சேஷநாகத்தின் அவதாரம் என்பதால் ஆய்கடலில் அமர்ந்து தியானம் செய்து தன் உயிரை விட்டார். பலராமரின் உயிர் பிரிந்ததும் அவரின் வாய்க்குள் இருந்து சேஷநாகம் வெளிவந்து மீண்டும் கிருஷ்ணரிடம் சென்று விட்டது. ரேவதியும் தீயில் இறங்கி தன் உயிரை தியாகம் செய்து நாகலட்சுமியான தன் உருவத்திற்கு வந்து சேஷநாகத்திடம் சென்று விட்டார். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.